உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
கழுகுகளைப் போல் பலனடைந்து படைந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். கழுகுகளைப் போல் பலனடைந்து பறந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன்.
இன்றைக்கு பலப்படும்படியாய் ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஆதியாகமத்துல ஒரு சம்பவம் இருக்கு. ஆதியாகமம் 11 4ஆம் வசனம் ஒன்று இருக்கு. அவர்கள் பூமியில் மீதெங்கும் சிதறி போகாம ஒரு நகரத்தை மான அளவுக்கு கட்டுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தை, ஆமா, பாபேல் கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோபுரத்தை அந்த இடத்துல கட்டுறதை பார்க்குறோம். இது எதை குறிக்கு அப்படின்னா, நம்ம இன்னைக்கு பலப்படுறதுக்கு ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேச விரும்புறாரு. நான் ஒருவேளை நம்ம எல்லாத்துலேயும் ஆண்டவர் முன்னாடி கொஞ்சம் பெருமை பாராட்டுறதை ஆண்டவர் வெறுக்கிறேன்னு சொல்றாரு. பெருமை பாராட்டுறத வசனம் தெளிவா சொல்லுது, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அதே அந்த வசனம் சொல்லுது 11:5 ஆதியாகமத்துல, மனுபுத்திரன் கட்டுகிற நகரத்தை கோபுரத்தை பார்க்கறதுக்கு கர்த்தர் இறங்கினாராம். வசனம் தெளிவா நிறைவேற்றப்படுகிறது. என்ன தெரியுமா? பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவர் இறங்குறார், எதிர்த்து நிற்கிறார், எதிர்த்து நிற்கிறார், இறங்கி வாரார். ஆனா தாழ்மை உள்ளவனுக்கு என்ன பண்றாரு தெரியுமா? தூக்கி தோள்ல வச்சுறாருங்க. நீங்க பலப்படுறதுக்கு உங்ககிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா? பெருமை. நான் யாரு தெரியுமா? நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? என்கிட்ட எவ்வளவு பலன் இருக்கு தெரியுமா? என்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? என்கிட்ட எவ்வளவு பேர் நல்லா பேசுவாங்க தெரியுமா? எனக்கு அரசியல் பலம் இருக்கு தெரியுமா? எனக்கு ஆமா என் நண்பர்கள் பலம் இருக்கு, எனக்கு பண பலம் இருக்கு, எனக்கு சொத்து இருக்கு, எனக்கு ஒருவேளை நல்ல அதிகாரம் இருக்கு, எனக்கு பவர் இருக்கு, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாரையும் பத்தி தெரியும், நான் எதை எப்படி பேசி யார்கிட்ட எப்படி வாங்கிருவேன், நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன் அப்படின்னு நாம் பெருமைப்படுகிறோம். ஒருவேளை பிசாசு கீழே விழுந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரணம் தான். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பெருமைப்பட்டான். ஆமா, ஆண்டவரோட கொஞ்சம் மேல போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டான். ஆண்டவர் கீழே தள்ளிட்டார், கீழே தள்ளிட்டார். லேகியோன் கீழே தள்ளினதுக்கு ஒரே காரணம் பெருமை. இன்னைக்கு உங்களை பார்த்து ஏசப்பா பேசுறாரு. இன்னைக்கு நீ பலப்படணும்னா நீ பெருமையை தூக்கி தூரப்படணும். உன் குடும்பத்துல பல நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கா, உன் குடும்பத்துல நிறைய காரியம் நடக்காம இருக்கா, உன் குடும்பத்துல தரித்திரம், உன் குடும்பத்துல பண பிரச்சனை, உன் குடும்பத்துல எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலைமை, உன் குடும்பத்துல திருமணம் முடியாத நிலைமை, உன் குடும்பத்துல எந்த காரியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் பலப்பட்டு போயிருக்கீங்களா? அப்படியே பலவீனப்பட்டு பலன் அற்ற நிலைமையில நீங்க இருக்கீங்களா? இன்னைக்கு ஏசப்பா உங்களோட பேசுறாரு, நீ பெருமையை விட்டு வெளியே வா. ஈகோ, பெருமையை விட்டு வெளியே வா. நீ பெருமைப்படுறதுனால எதையும் சம்பாதிக்க போறது கிடையாது. நீ பெருமைப்படுறதுனால உன் வம்சத்தை அழிச்சிட்டு இருக்க சகோதரிய சகோதரா, நீ பெருமைப்பட்டு பெருமைப்பட்டு உன் பிள்ளைய முன்னேற விடாம, உன் பையனை முன்னேற விடாம, உன் பேரனை முன்னேற விடாம, உன்னுடைய மகளை முன்னேற விடாம, ஏதோ ஒரு காரியத்துல உன் பெருமை உன் பிள்ளையின் வாழ்க்கையும் வம்சத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கு. ஈகோல அவன் என்ன சொல்றது, நான் என்ன செய்யறது? சில பேர் சொல்லுவாங்க, செத்தால் நான் செய்ய மாட்டேன். நான் சொல்றேன், நீங்களாம் தயவு செய்து மரித்து போய் விடுங்கள். நான் உங்களுக்கு ஆமா சாபமா சொல்றேன்னு நினைக்காதீங்க. அப்படி வைராக்கியமா இருக்காதீங்க, அப்படி வைராக்கியமா இருக்காதீங்க. அப்படி இருந்து ஒன்றும் ஆக போறது கிடையாது. நான் செத்தால் நான் இதை செய்ய மாட்டேன். ஆண்டவர் உடனே சொல்வார், சரிப்பா நீ கிளம்பு, ஆமா நீ மரணம் அடைஞ்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நினைச்சிட்டாருன்னா நம்ம நிலமெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால இன்னைக்கு நீங்க பலப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் பெருமையிலிருந்து கொஞ்சம் இறங்கி வா, கொஞ்சம் தாழ்த்தி பேசு. சில இடத்துல போய் பெருமையா உட்காந்துருப்பாங்க, எனக்கு மரியாதையே கொடுக்கல, என்னைய வான்னு கூப்பிடல, எனக்கு அப்படி கேட்கல, என்னை இப்படி கேட்கல, என்னைய தள்ளி வச்சுட்டாங்க, என்னை ஓரங்கட்டி வச்சுட்டாங்க, நான் யார் தெரியுமா, என்னைய வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் ரைட்டு தான். ஆண்டவர் சொல்ல, தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். பாபேல் கோபுரம் மாதிரி அப்படியே சேர்ந்துக்கிட்டு பெருமையா இருக்க கர்த்தர் உங்களை அழைக்கல.
ரத்தம் சிந்தி அவர் பலவீனப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு பாடுபட்டு நிந்தை அவமானங்கள் கசையடிகள் ரத்தம் வேர்வை எல்லாம் பட்டது காரணம் தெரியுமா? உங்களை நம்ம பெருமைப்படுத்துறதுக்காக. ஆனா நீங்க பெருமையா இருக்கீங்களே, எப்படி உங்களை பெருமைப்படுத்துவாரு? இன்னைக்கு பலப்படுறதுக்கு ஆண்டவர் உங்களோட பேசிட்டு இருக்காரு. சகோதரா சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு சில காரியங்களை பேசிட்டு இருக்காரு. ஆண்டவர் சொல்றாரு, நீ பலப்படு, நீ பலப்படு, உன் பெருமையை தூக்கி குப்பையில போடு, உன் பெருமையை உன்னை விட்டு அகற்றிரு, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை உயர்த்துவேன். தொடர்ந்து நாளை தினமும் இதே போல இன்னொரு ஒரு மகிமையின் வார்த்தையை பலப்படுவதற்கு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.